அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் இரா.விசாலாட்சி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, தாசிம்பீவி அப்துல் காதர் மகளிர் கல்லூரி, கீழக்கரை, ராமநாதபுரம் மாவட்டம். எனது கட்டுரையின் தலைப்பு தொன்மையின் உண்மை கூறும் கீர்த்திமிகு கீழக்கரை. முன்னுரை. செத்தும் கொடை கொடுத்த வள்ளல் சீதக்காதி பிறந்து செத்தும் கொடை கொடுத்த வள்ளல் சீதக்காதி பிறந்து வளர்ந்த புண்ணிய பூமியாம் கீர்த்திமிகு கீழக்கரை மண்ணின் நேர்த்தியான தொன்மையின் உண்மைகளை எடுத்து இயம்புவதற்காக எழுச்சியாய் எழுந்தது இக்கட்டுரை. ஓர் வரலாற்று இலக்கியத்தை படைக்க விளையும் சமூக பொறுப்பாளராக இருக்கும் ஒரு படைப்பாளன் அவர்தம் எழுத்துக்களின் வாயிலாக காலத்தை வென்று வாழ்வான் என்பது தமிழ் மக்கள் நெஞ்சில் நீங்காமல் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் கருத்து. இக்கருத்துக்கேற்ப சில வரலாற்று செய்திகளை கூர்மையாக ஆராய்ந்து செம்மையாக எழுதப்பட்டுள்ளது இக்கட்டுரை. ராமநாதபுரம் மாவட்ட வரலாறுகளை தூர்வாரி தொகுத்து உறுதியாக உருவாக்கப்பட்டது மட்டுமல்லாமல் மாவட்டம் முழுவதுமான ஒவ்வொரு முக்கியமான ஊரின் வரலாற்று நிகழ்வுகளையும் தொகுத்தே தருகிறது. திருப்புல்லானி என்னும் ஊரில் புல்லை அணையாக்கி படுத்திருந்த ராமபிரான் கதை முதல் இன்று கீழக்கரை வந்து தங்கிச் செல்லும் பக்கீர் குடியிருப்பு வரையிலான அத்தனை புராணத்தின் தொன்மை கதைகளையும் உண்மையாக உள்ளது உள்ளபடி தெள்ள தெளிவாக யதார்த்தமாக எளிமையாக புரிந்து கொள்ளும் விதமாக அமைந்திருப்பது இக்கட்டுரையின் சிறப்பு. பவித்திர மாணிக்கப்பட்டினமான கீழக்கரை காவிரி பூம்பட்டினத்திற்கு அடுத்தபடியாக விளங்கும் மாபெரும் துறைமுகம் துறைமுகமாகிய கீழக்கரை அங்கு வாழ்ந்த பழங்கால மக்களால் மாபற்கரையானது பல்வேறு வகை வை வைடூரியங்கள், கொற்கை முத்துக்கள் போன்ற விலை உயர்ந்த பொருட்களின் வாணிபத்தால் பவித்திர மாணிக்கப்பட்டினமானதும் காலம் மெல்ல மெல்ல நகர்ந்தபோது பல மாற்றங்களையும் கொண்டு மதுரையை ஒத்த வளநாட்டு மாடக்குல கீழ மதுரைக்கரை என்பது கீழக்கரை என்றானது போன்ற பல்வேறு நிலைகளில் கீழக்கரையின் தொன்மைகள் தகுந்த வரலாற்று சான்றுகளான கல்வெட்டுகளின் அடையாளங்களோடு கூறப்படுகிறது. கீழக்கரையின் பழங்கால தொன்மையை இக்கால மக்கள் இன்றளவும் பழக்கப்படுத்தி வரும் நிலையை சுட்டி காட்டுவதற்குரிய கல்வெட்டு சான்று, அதாவது திருப்புல்லானி கோவிலில் உள்ள மாறவர்மன் சுந்தரவர்ம பாண்டியன் வெட்டிய கல்வெட்டில் இறையிலி கொடுத்த விவரம் குறிக்கப்பட்டுள்ளது. அதனை கிட்செம்பி நாட்டு பவித்திர மாணிக்கப்பட்டினம் கீழ்ச்செம்பால் சொனகச் சாமந்த பள்ளியானது பிளார் பள்ளி என குறிக்கப்பட்டுள்ளது. தொன்மையின் பன்முக கீழக்கரை என்னும் நூலிலிருந்து இச்செய்தி. மேற்கூறிய பிளார் என்னும் சொல்லுக்கு தமிழ் அகராதி தரும் பொருள் இறைக்கூடை என்பதாகும். இந்த இறைக்கூடை என்பதற்கு ஏணி, தட்டுப்புலா என்ற மற்ற பெயர்களும் உண்டு. இதில் தட்டுப்புலா என்பது அரேபியர்கள் ஐந்து பேர் சுற்றி அமர்ந்து ஒரு தட்டில் உணவை வைத்து உட்கொள்ளும் பழக்கமுடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அன்று தொன்று தொட்டு இன்று வரை இப்பழக்கம் கீழக்கரையில் சகன் சாப்பாடு என்ற பெயரில் இருந்து வருகிறது. இச்செய்தி அதிகாரப்பூர்வ உண்மை தகவல் என்று நம்மால் அறிய முடிகிறது. கீழக்கரை நகரின் தொன்மைகளை எடுத்தியம்பும் மற்றொரு உண்மையான வரலாறு யாதெனில், விக்கிரம பாண்டியனின் காலம், மாறவர்மன் சுந்தர பாண்டியனின் காலம், செய்யது வம்சத்தாரின் காலம் ஆகியவற்றின் ஆட்சி கூறுகளை உற்று நோக்கினால் கீழக்கரையும் அதனை சுற்றியுள்ள ஊர்களும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு முதல் பல்வேறு வம்சத்தாரின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது தெரிய வருகிறது. பின்னர் சொனக முஸ்லிம்கள், நாயக்கர்கள், மறவர், நவாப் மற்றும் போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் ஆகியோர் ஆட்சியின் கீழ் இருந்தும் இருந்ததும் செய்தி தெரிய வருகிறது. கீழக்கரை பழம்பெரும் நகர் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் உள்ளன. ஆதி மனிதன் பாவா ஆதாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அவர்களுடைய சந்ததிகள் இங்கு வாழ்ந்தனர் என்பதற்கு பல்வா ஊரணி அறுபது முழம் கபீர் மீசான் கல்லறை சாட்சி வைகை நதி கரை ஓரமாகவே ஓடி கடலில் கலந்ததாக தகவல் உள்ளது. மேலும் தென்மதுரை என்ற பாண்டியனின் அரண்மனையை இருந்தமைக்கு கீழக்கரையை சுற்றியுள்ள ஊர்களான களரி, பழஞ்சிறை, கொம்பூதி, கொளவயல், வேளானூர், மாயாகுளம், தொண்டாலை மேலக்கரை மற்றும் கோயில் ஊர்களான திரு உத்தரகோசமங்கை, திருப்புலானி, கும்பிடா மதுரை மற்றும் ஆமை கூட்டம், கோரை கூட்டம், காஞ்சிரங்குடி, சேதுக்கரை போன்ற அரண்மனை துறைமுகங்களுக்குரிய துணை கிராமங்கள் இன்றும் இருந்து ஆதாரங்களின் சாட்சியாய் விளங்குகின்றன. கிபி பதினான்காம் நூற்றாண்டில் இப்னு பதூதா வந்து சுல்தான் கியாதுதீன் தமாகனிகளையும் சந்தித்து சேகப்பாவையும் பார்த்துள்ளார் என்பதற்கு சான்றுகள் உள்ளன. இப்னு பதூதா கீழக்கரைக்கு வந்த காலகட்டம் டெல்லியில் பேரரசர் முகமது பின் துக்ளக் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கீழக்கரைக்கு வடக்கு தெரு பள்ளியின் காலம் தெரிய வருகிறது. மேலும் ஏறத்தாழ முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சீதக்காதி வல்லனின் மகன்ம சேகுகண்டு மரைக்காயர் நிர்வாக பொறுப்பேற்று கீழக்கரையை ஆட்சி புரிந்த பாங்கு ஆகியவை இவ்வூரின் தொன்மையை இன்றளவும் பறைசாற்றுவதாய் அமைகின்றன. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டில் கீழக்கரையைச் சேர்ந்த வண்ண பரிமள புலவர் மதுரை தமிழ்ச்சங்கத்தில் ஆயிரம் மசாலா என்னும் காப்பியத்தை அரங்கேற்றினார் என்பதும் இந்த நகரத்தின் உயர் பெருமையை எடுத்துரைக்கின்றது. ஒரு துறைமுக பெருநகத்து பெருநகரத்திற்கு ஆதாரமாக அக்காலத்தில் அங்கு வந்து தொழில் வியாபாரம் செய்த பல நாட்டுக்காரர்கள் தங்கி இருந்த இடத்திற்கு பன்னாட்டார் தெரு என்று இன்றளவும் கீழக்கரை மற்றும் தொண்டி போன்ற நகர்களில் உள்ள தெருக்களின் பெயர்கள் அமைக்கப்பட்டு வருவது தொன்மையின் பன்முகம் கீழக்கரை என்பதற்கு ஏற்புடைய தகுந்த ஆதாரமாக அமைந்துள்ளது. மேலும் கீழக்கரையின் மேலத்தெருவில் உள்ள உஸ்வதுன் ஹசானா சங்கத்திற்கு பின்புறம் அமைந்துள்ள தேவாலயமும் இப்பெரும் வாணிப தலங்களின் தனிப்பெரும் துறைமுகமாக இருந்தது என்பதை பறைசாற்றும் அப்பட்டமான உண்மை சான்றாகும்.
இவ்வளவு ஆதாரங்களையும் தடயங்களையும் நினைவு சின்னங்களையும் எடுத்து எம்பும் தொன்ம கூறுகளை தன்னகத்தே கொண்டு தலை நிமிர்ந்து நிற்கும் கீழக்கரை கிழக்கு கடற்கரையாம் கீழக்கரை. தொன்மையும் உண்மையும். பழமையான சரித்திர கோர்வைகள் இன்றைய கீழக்கரை கோநகர் கொற்கை என குறிப்பிடுகின்றது. மேலும் கோநகர் கடல்துறை என்று எழுத்து வரிகளில் பேசப்படுகிறது. இந்நகர் பெருந்துறையாக இருந்தமையால் பல நாட்டு வாணிக பயணிகள், வரலாற்று ஆய்வாளர்கள் வருகை புரிந்துள்ளனர் என்பதும் நாம் அறிந்த செய்தி. கிறித்தவ ஆண்டின் தொடக்க காலத்தில் இந்நகருக்கு வருகை தந்த வணிகரும் வரலாற்று பயண குறிப்பாளருமான தலாமி என்பவர் இப்பெரும் துறைமுகத்தையும் நகரையும் தமது குறிப்பால் கிழக்கு கரையில் கீழக்கரை பெருந்துறைமுகத்தை பார்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். இச்செய்தியை பண்டைய நூலான பெரிபிளஸ் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நறுமணப் பொருட்கள், வணிகர், குதிரை வணிகர், குதிரை பயிற்சியாளர்கள் இவர்களை பற்றி பட்டினப்பாலை, நெடுநல்வாடை போன்ற பழமையான தமிழ் நூல்களில் காணலாம். பழமையான கொற்கை கீழக்கரை தான் என அகில இந்திய இம்பீரியல் கெசட்டியார் மற்றும் ராமநாதபுரம் திருநெல்வேலி மாவட்ட கெசட்டியார் பதிவாக்கம் செய்துள்ளனர். Doctor Wilson Fountain Van Christian Lawson போன்றோர் கீழக்கரைதான் கொற்கை என உறுதிபட கூறியுள்ளனர். மேலும் தென்துறை எனவும் குறிப்பிட குறிப்பிட்டுள்ளனர். வெளிநாட்டு சரித்திர பயண யாத்திரிகளும் அவரவர் சூட்டிய கீழக்கரையின் பழைய பெயர்களும் பின்வருமாறு. கீழக்கரைக்கு வந்த வெளிநாட்டு சரித்திர யாத்திரிக பயண குறிப்பாளர்கள் சிலர் இங்குள்ள தொன்மையின் பன்மை அறிந்து பல பெயர்களை சூட்டியுள்ளனர். தலாமி இவர் தன் பயண குறிப்பால் தமிழக கரை கட கரைகளில் பல இடங்களையும் சுற்றி பார்த்ததாகவும் கிழக்கு கரையில் உள்ள பூம்புகார் ஆகிய காவிரி பூம்பட்டினத்துக்கு பிறகு கீழக்கரையின் பெரும் துறைமுகம் இருந்தது, இதனை மாபர்துறை என அழைத்தனர் என்று குறிப்பிட்டுள்ளதோடு இத்துறைமுகத்திற்கு உள்ள உள்ள இருக்கும் நகரை கீழக்கரை சோபட் சோபட்டினம், செம்பிநாடு, சபராபட்டினம் என்று அழைக்கும் வழக்கம் மக்களிடையே இருந்தது என குறிப்பிட்டுள்ளார். இச்செய்தியை பெரிபிரஸ் என்னும் நூலின் வாயிலாக அறிய முடிகிறது. மார்கோ போலோ இவர் கீழக்கரையின் பத்தன் என்று அழைக்கப்பட்டதாக பதிவிட்டுள்ளார். இந்நகரின் தொன்மைகளை மதுரை வரலாற்று குறிப்பால் பதிய வைத்தும் கீழக்கரை என உச்சரித்துள்ளார். இப்னு பதூதா இவரும் இவ்வூரை பத்தன் என அழைத்து வந்ததாக பதிவிட்டுள்ளார். கீழக்கரையை முழுமையாக சுற்றி பார்த்துள்ளார். கீழக்கரையில் தன் இறுதி கட்டத்தில் இருந்த மகான் அஸ்ஸெகு முகமது நிசாபூரி என்று அழைக்கப்பட்ட மகான் சேகு அப்பா அவர்களையும் பார் பார்த்துள்ளார்.
நஸ்ருதீன் ஷா இவர் கீழக்கரையை அந்துபார் என்று உச்சரித்துள்ளார். மேற்கு கரையை மலபார், அதாவது இன்றைய கேரளா என்று அழைத்ததை மலைப்பாங்கான பகுதியாக இருப்பதால் மலபார் என்றும், கீழக்கரை கடற்பகுதியில் கடற்கரை கடற்பாறைகள் பவளப்பாறைகள் அதிகமாக இருப்பதால் அந்துபார் என்றும் அழைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். அலெக்சாண்டரியாவின் பயண குறிப்பாளர் கீழக்கரையை சபுராபட்டினம் என்று அழைக்கும் பழக்கம் மக்களிடையே இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். சபூர் என்பது அரபு மொழி சொல். நம் நாட்டவர் வியாபார நிமித்தமாக கரை தேசங்களுக்கு செல்லும் பயணியை சபூர் என்று அழைப்பது வழக்கம். இந்த சங்க காலத்திலிருந்து இது இருந்துள்ளதாக தெரிகிறது. இச்சொல்லை அரேபியர்கள் பயன்படுத்தி இருக்கலாம். அதன் வழியே ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த இஸ்லாமியர்களும் பிற மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் இச்சொல்லை வழக்கத்தில் கொண்டிருந்ததை காண முடிகிறது. கீழக்கரையை துறைமுகத்திற்கு ரோமானியர், யவனர், பாரசீகர்கள், சோனகரான அரேபியர்கள் நறுமண விற்பனையாளராகவும் குதிரை வணிகர்களாகவும் பயிற்சியாளர்களாகவும் வருகை தந்துள்ளனர். இத்துறைமுகத்தை கொற்கை என்று அழைத்ததோடு கொற்கை முத்துக்களை விரும்பி வாங்குவதற்காகவும் அவர்களின் நாட்டில் விற்று அதிக லாபம் பெற்று நோக்கோடும் இங்கு பல நாட்டு வணிகர்கள் வருகை புரிந்தமையை சிறப்பானதாகவும். கீழக்கரையின் தொன்மையை பறைசாற்றும் இஸ்லாமிய தொழுகை பள்ளியும் வரலாற்று செய்திகளும். கடற்கரை பள்ளி சற்றேறக்குறைய ஆயிரம் ஆண்டுகளை கடந்த பள்ளி இதுவாகும். முதன் முதலாக கட்டப்பட்ட புராதனமான பள்ளியும் இதுவேயாகும். பழைய குத்பா பள்ளி இதுவும் பழையான பழமையான பள்ளியாகும். ஏறக்குறைய எண்ணூறு ஆண்டுகளை கடந்ததாகும். கற்களால் கட்டப்பட்டது. வள்ளல் சீதக்காதியின் தகப்பனார், தாயாரை பெற்ற பாட்டனார், தாய்மாமனார், குருநாதர் மக்தூம் சினீசா ஆலிம் ஆகியோரின் அடக்கத்தலங்கள் இப்பள்ளியின் பகுதிகளில் உள்ளன. தொடக்க காலத்திலே கீழக்கரை முஸ்லிம்கள் குத்பா தொழுகை பள்ளி நடத்தி வந்ததாக இப்பள்ளி நமக்கு தெரிவிக்கிறது. நடுத்தரு குத்பா பள்ளி திராவிட இஸ்லாமிய கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டான பள்ளி கடற்பார் கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இப்பள்ளி வள்ளல் சீதக்காதி கட்டியதாகும். இப்பள்ளியின் முகப்பு பகுதியில் மதீஹிர் ரசீல் சதக்கத்துல்லா அப்பா அவர்களின் அடக்கத்தலமும் வள்ளல் சீதக்காதி அவர்களின் அடக்கத்தலமும் உள்ளது. அப்பா பள்ளி சேகப்பா அவர்களின் பெயரால் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டது. புதுப்பள்ளி இது கீழக்கரை மேற்கு தெருவில் ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது. பிறகு அதை இடித்துவிட்டு புதிதாக கட்டப்பட்டுள்ளது. ஓடக்கரை பள்ளி இதுவும் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டதாகும். ஓடக்கரை பள்ளி என்று சுட்டிக்காட்டி அழைக்கப்படுவதன் காரணம் வரலாற்று பின்பட்டதே ஆகும். வைகையாறு முகவை என்னும் தளத்தில் முகம் வைத்து தன் கிளையின் வழித்தடத்தை பலவாறு பிரித்து கீழக்கரைக்கும் திருப்புலானிக்கும் இடையே வழியெடுத்து கடலில் சங்கமிக்கும் பகுதியை கேணிக்கரை என்று அழைத்தனர். மேற்கு பகுதியை மேலக்கரை என்று அழைத்தனர். இப்பிரிவுகளின் நடுப்பகுதியில் ஓடை எடுத்து கடலில் கலப்பதால் இப்பகுதி ஓடக்கரை என வழங்கலாயிற்று. அதன் கரையில் கட்டப்பட்ட பள்ளி ஓடக்கரை பள்ளி என்று அழைத்தனர். முடிவுரை.
சரித்திரம் மரணிப்பதில்லை, பிரபஞ்சத்தின் இறப்பில்லாத உயிர் மூச்சே சரித்திரம். இக்கட்டுரையில் எடுத்து இயம்பியது போல் ஒவ்வொரு நாடும் ஊரும் வீடும் சரித்திரம்தான். இது எவராலும் மறுக்க முடியாத உண்மையாகும். நமது நாட்டை பற்றியோ ஊரை பற்றியோ சரித்திரம் கூறுவது அந்நகரிலுள்ள தொன்மையான அடையாளங்களை ஆதாரங்களாக சான்றாக காட்ட உண்மையான வரலாற்றை கூறுவது அங்கு வாழ்பவரின் கடமையாகும். இந்நிலைப்பாட்டில் கீழக்கரையின் தொன்மை வரலாற்றை மிக துல்லியமாக சங்க சரித்திர கால ஆதாரங்களாகிய திருப்புல்லானி கோவில் கல்வெட்டு மற்றும் பாண்டியர் கா ஆட்சி காலத்தில் அமைந்த சோகை சாமந்த பள்ளி வாசல்கள், சொக்கநாதர் கோயில் போன்றவற்றோடு எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. இக்கீழக்கரை மண்ணானது இறை நேசர்கள் நடந்த புண்ணிய பூமியாகும். இறைவனுக்கு அடிபணிந்து செய்யது ஆசியா உம்மாவின் நெற்றித்தடம் பதித்த கடற்கரை மணல் பூமி இது. உம்மாவின் நெற்றித்தடம் பதித்த கடற்கரை மணல் பூமி இது. பல்லாக்கு அவுலியா நடந்து சென்ற கடல் நீர் இது. ஆண்டவனுக்காக உருகி பாடிய பாடல்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட மண் இது. கடலை கடந்து பன்னாட்டு பண்பாடுகளை ஆறத் தழுவும் மனம் கொண்ட மக்கள் வாழும் மானசீக மண் இது. ஆன்மீக தலைநகரமாகவும் வர்த்தக தலைநகரமாகவும் விளங்கும் தனித்துவமான வரலாறு கொண்ட சரித்திர பூமி இக்கீழக்கரை பூமி. துறைமுகமாக திகழ்ந்து உலகிற்கு சன்னலாகவும் மக்கள் உணர்ந்து கொள்ள உதவும் வாசலாகவும் திகழும் ஊர் இது. ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே கடல் வணிகத்தில் கோலோச்சிய ஊர். இந்து, முஸ்லிம், கிறித்தவம் என மூன்று மதங்களும் ஏக காலத்தில் எழுச்சி பெற்ற ஊர் இது. செத்தும் கொடை கொடுத்த வள்ளல் சீதக்காதி வாழ்ந்த ஊர். திரைகடலோடியும் திரவியம் தேடு என்று வாணிபத்திற்கு வழிகாட்டிய வழிகாட்டிய வணிகத்தலம் இது. உலக அளவில் இஸ்லாமிய வாழ்வியல் நெறிக்கான பன்முக பண்பாட்டுத்தலம் கீழக்கரை என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வணக்கம்.